வாசகளை முற்றும் துறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை இந்த மாலை நேரத்தில் நான் வணங்குகின்றேன். இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்று சொன்னால், பல வருடங்களாக கிடைக்காத ஒன்று நேற்று நமக்கு கிடைக்கப்பெற்றது. தமிழகத்தில் டிஎன்டி கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடிய அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்று தமிழக அரசு அறிவித்த அந்த டிஎன்டி ஒரு சில குறைகள் இருப்பதாக சொல்கிறார்கள். நிச்சயமாக அந்த குறைகளையும் நிவர்த்தி செய்து முழுமையாக டிஎன்டி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தென்னாடு மக்கள் கட்சி தொடர்ந்து போராடும். இந்த டிஎன்டி பெற வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பார்க்காமல் உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால், அப்பல் கெட்ட ஒரு ஆன்மீக வாதியான ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மத்திய அரசாங்கம் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தால் எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு பாராட்டு பெற வேண்டும், பாராட்டுகள் பெற வேண்டும் என்றாலும் இந்த விருது இந்த நேரத்தில் மத்திய அரசாங்கம் அறிவித்தால் எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயம் மகிழ்ச்சி அடையும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இன்னொன்றையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியாக உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை 7ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் முழுமையாக சேர்த்து விட்டார்கள். இதை நான் உறுதியாக உங்களிடத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் முழுவதுமாக பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்டு உள்ளது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல் மூவாசைகளை முற்றும் துறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமானத்திற்கு வைக்க வேண்டும் என்பதற்காக தேவர் தேசபக்த முன்னணியுடைய போராட்டங்களில் பங்கேற்று கைதானவன் நானும் ஒன்று. நிச்சயமாக அந்த பெயரை மதுரை விமானத்திற்கு வைக்க வேண்டும். அதற்காக எப்படிப்பட்ட போராட்டத்தையும் கலந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவர்களுக்காக எங்களுடைய உயிரையும் விட நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.